வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் குரு வாழ்க குருவே துணை தியானமே யோகம் யோகமே ஞானம் தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன் தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி உள்ளது உள்ளபடியே பதியப்படும் பதிவுகள் மனிதனின் செயல் பதிவுகள் உடல் செல் மூளை உயிர்த்துகள் ஜீவகாந்தம் வான்காந்தம் கருமையம் என ஆறு இடங்களில் பதிவாகிறது மேலே குறிப்பிட்ட முதல் நான்கு இடங்களில் மட்டும் என்ன மாதிரி எண்ணம் சொல் செயல் இருக்கிறதோ அப்படியே பதிந்துவிடும் அதாவது நல்லது கெட்டது என பிரித்துப் பார்த்து பதியக்கூடிய நிலையில் இருக்காது உள்ளது உள்ளபடியே இட் இஸ் நிலையில் பதியக்கூடிய நிலையில் இருப்பதாகும் உடல் செல்களில் எப்படி பதிவாகிறது என்பதை அறிவதற்கு உதாரணமாக காலையில் காஃபி குடிக்கிறோம் குடிக்கும் பொழுது நாக்கிலே அந்த காஃபியின் சுவை தன்மாற்றம் நடைபெற்று அதன் உணர்வு உடல் செல்களில் பதிகிறது எப்படி பதிகிறது என்றால் அந்த காஃபியினுடைய ருசி ருசியினால் பெற்ற அனுபவம் அப்படியே பதிகிறது அந்த காஃபி சாப்பிடுவது நன்மையானதா தீமையானதா என்றெல்லாம் அது ஆராய்ந்து பார்க்காது நன்மையா தீமையா என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் அப்படியே பதிந்துவிடும் அந்த காஃபியினை அந்த நேரம் வரும்பொழுது சாப்பிட வேண்டும் என்ற அளவில் பதியும் அதாவது என்ன செயல் செய்தோமோ அது அப்படியே பதிந்துவிடும் அது மீண்டும் மீண்டும் செய்ய தூண்டும் செல்களின் பதிவிலிருந்து காப்பி குடிக்க வேண்டும் என்ற எண்ணம் எழுச்சி பெறுவதாக வைத்துக்கொண்டால் உடனே எல்லா செல்களும் ஆமாம் காப்பி குடிக்க வேண்டும் என்று சொல்லும் நாக்கில் இருக்கக்கூடிய எந்த ஒரு செல்லாவது இல்லையப்பா இப்படி தினமும் காப்பி குடிக்க வேண்டாம் என்று எந்த செல்லாவது சொல்லுமா இது உடலுக்கு நல்லதல்ல என்றால் சொல்லாது ஏனெனில் இவ்வகையான பதிவுகளில் செய்யப்படும் செயல்கள் சிறிதளவும் மாற்றமில்லாமல் அப்படியே பதிந்து எண்ணமாக எழுச்சி பெற்று மீண்டும் மீண்டும் செயல்படுத்தும் நிலைக்கு கொண்டு வந்துவிடும் உடல் செல்களைப் போலவே மூளையில் உயிர் துகள்களில் மற்றும் ஜீவகாந்தத்தில் இந்த நான்கு இடங்களிலும் பதியப்படும் பதிவுகள் எல்லாம் உள்ளது உள்ளவாறு பதியப்படும் அதுவே பிரதிபலிக்கும் அதுவே எண்ணங்களாகவும் மலரும் இறை ஞான ஆசிரியர் நன்மணி ஐயா அவர்களுக்கு நன்றிகள் வாழ்க வளமுடன் ஐயா வாழ்க வளமுடன் இன்றைய சிந்தனை தொழில் வாசித்த ரிஷி பாபா அம்மா அவர்களுக்கு நன்றி இன்றைய சிந்தனை தியானமே யோகம் யோகமே ஞானம் தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன் இன்றைய சிந்தனை உள்ளது உள்ளபடியே பதியப்படும் பதிவுகள் உள்ளது உள்ளபடியே பதியப்படும் அது இந்த பதிகின்ற இடங்களை எல்லாம் மகரிஷி அவர்கள் நமக்கு விளக்கி சொல்லி இருக்கிறார்கள் எல்லா இடத்திலுமே உள்ளது உள்ளபடியே தான் பதிகிறது என்றாலும் அந்த பதிந்த பின் அதனுடைய வெளிப்பாடு என்பதற்கு அது அப்படியே பதிந்தது அப்படியே வெளிப்படுவது என்பது சில இடங்களில் இருக்கிறது ஆனால் ஒரு இரண்டு இடங்களில் மட்டும் அங்கு அது ஆய்வு செய்யப்படுகிறது அது ஆய்வு செய்வதற்கான ஒரு தளம் அங்கு இருக்கிறது ஆய்வு செய்து இது நன்மையானதா தீமையானதா என்று அது தரம் பிரிக்கப்படுவது என்பது ஒரு இடம் அந்த இடம்தான் கருமையம் அந்த கருமையத்தில் பதிந்த பதிவுகள் தரப்பதிவு என்று சொல்லுகிறார்கள் அல்லவா மகர்ஷி அவர்கள் அந்த அளவுக்கு அந்த தரம் பிரித்து பார்க்கக்கூடிய இடம் கருமையம் ஏனென்று சொன்னால் கருமையத்தின் தான் அறிவாகிய தெய்வம் அங்கு இருந்து கொண்டிருக்கிறது அந்த இடம்தான் மிக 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 மனித வாழ்க்கையில் உயிரினங்களின் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான இடமாக கருதப்படுகிறது அங்கு அவ்வாறு அந்த தரம் பிரிக்கப்பட்ட அந்த தான் வாழ்ந்த அந்த பதிவுகளாக பதியும் தான் அந்த வான்காந்த பதிவுகளில் சமுதாய பதிவாக மாறி ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு விளைவை கொடுக்கிறது அல்லவா இப்போ இந்த முதல் நான்கு இடங்களில் உடல் செல்களில் மூளையில் துகள்களில் ஜீவகாந்தத்தில் என்னென்ன செய்தோ அது அப்படியே பதிந்து விடுகிறது அது எண்ணம் எழுச்சி வரும்போது அது எப்படி இருந்தாலும் அதை செயலுக்கு கொண்டு வந்து விடுவதற்காக இவை அனைத்தும் ஒத்தி செய்து வேலை செய்ய ஆரம்பித்து விடுகிறது அப்ப நாம கெட்ட எண்ணத்தை எண்ணுகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள் கெட்ட செயல் செயல் செய்வதற்கு இவையெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடியதாக மாறிவிடும் ஏனென்று சொன்னால் இவைகளுக்கு அங்கு ஆராய்ச்சி என்பது கிடையாது நல்ல எண்ணம் வந்தால் நல்ல எண்ணத்தை செயல்படுத்த செய்யும் கெட்ட வந்தால் கெட்ட எண்ணத்தை செயல்படுத்த செய்யும் இது இங்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உதாரணம் அந்த உடல் செல்களில் எப்படி பதிகிறது என்பதற்கான உதாரணம் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த நாக்கில் உள்ள செல்கள் எல்லாம் அந்த எண்ணம் வந்த உடனேயே அந்த காபி குடிக்க வேண்டும் என்று அப்படியே நம்மை செயல்படுத்துவதற்கு அது மேலும் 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 நம்மை ஊக்கப்படுத்துவதாக அமைகிறது இந்த உடல் செல்கள் மட்டுமல்ல உயிர் துகள்கள் ஜீவகாந்தம் மூளை எல்லாமே அதற்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கும் அப்ப இப்போ என்ன ஆகிறது மீண்டும் அது அந்த தீய செயல்களை செய்கிறது மீண்டும் பதிவாகிறது இவ்வாறு பதிவாகிக்கொண்டே இருக்க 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 அந்த துன்பம் தரக்கூடிய செயல்பதிவுகள் மேலும் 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 அழுத்தமாக பதிவாகி கொண்டிருக்கிறது அல்லவா இதைத்தான் பழக்கம் என்று சொல்லுகிறோம் அப்படி என்றால் பழக்கம் என்று சொல்கிறோமே அது எங்கே இருக்கிறது அது இந்த முதல் நான்கு இடங்களில் பதிகிற அந்த பதிவுகள் இருக்கிறது இதுதான் பழக்க பதிவு என்று சொல்லுகிறோம் உள்ளது உள்ளபடியே பதியப்படிய பதிவுகள் என்று சொல்கிறோமே இதை பழக்கப்பதிவுகள் என்று எடுத்துக்கொள்ளலாம் நீங்க பழக்கத்துல நல்லதும் வரும் கெட்டதும் வரும் ஆனால் அதில் விளக்கம் என்று வரும்பொழுது அது கெட்டதை தவிர்த்து நல்லதை மட்டும் செயல்படுத்தக்கூடிய ஒரு நிலை அதுதான் விளக்கம் என்பது அந்த விளக்கம் என்பது வர வேண்டும் என்று சொன்னால் அங்கு என்ன செய்ய வேண்டும் எது துன்பத்தை கொடுக்கக்கூடியது எது துன்பத்தை போக்கக்கூடியது என்று அதை தரம் பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு இடம் வேண்டும் அப்பொழுதுதான் அங்கு விளக்கம் என்பது நமக்கு வரும் அந்த விளக்கம் தோன்றக்கூடிய இடம் எது அதுதான் கருமையம் கருமையத்தில் தான் நம் விளக்கம் பெற முடியும் அங்கு அது தரம் பிரிக்கப்படுகிறது அந்த பிரிக்கப்படுவதில் அந்த பிரிப்பதற்கான காரணம் இரண்டு காரணங்கள் உண்டு ஒன்று இந்த துன்பத் துன்பத்துக்கான செயல் இருக்கிறது அந்த பதிவு பதிவாகி அதற்கு ஒரு விளைவு வர வேண்டும் என்பதற்கான ஒரு நிலை அது விளைவை கொடுப்பதற்கான ஒரு நிலை அதே போல இந்த புண்ணியம் என்ற நல்ல செயல் இருந்தாலும் அங்கும் அது பிரிக்கப்பட்டு அதற்கும் ஒரு விளைவை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை அப்ப இந்த தான் அந்த செயலுக்கு எந்த செயல் செய்தாலும் அதற்கு விளைவு என்பது கொடுக்கக்கூடிய ஒரு இடம் அதான் நம்ம சொல்லுவோம் இல்லையே அந்த மென்பொருள் சாப்ட்வேர்ன்னு சொல்லுவோமே அதனுடைய மெயின் கோர் என்பது தான் அது அந்த அறிவாகிய தெய்வம் இருக்கக்கூடிய இருப்பிடம் அப்ப அந்த விளைவை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கு என்ன செய்ய வேண்டியிருக்கிறது அது நல்லது கெட்டது என்று பிரித்து அந்த விளைவை கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது அதற்காகத்தான் அந்த இடத்தில் அந்த பிரிவு அதன் தரம் தரம் பிரிப்பது அவ்வாறு பிரித்து கெட்டது என்று சொன்னால் அது பதிவாக இருந்து கொண்டு காலத்தால் விளைவை கொடுக்கக்கூடியதாகவும் நல்லது என்று சொன்னால் உடனடியாக அது அந்த தீய பதிவை அளிக்கக்கூடிய விளைவை உடனே கொடுக்கக்கூடியதாகவும் அங்கு இறைநிலையினுடைய ஏற்பாடு இங்குதான் அது பிரிக்கப்படுகிறது அப்ப இங்கு நாம் நிறைய புண்ணியங்கள் செய்து அந்த பாவம் அழிக்கப்படுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள் கருமையத்திலே அப்ப என்னாகும் இந்த கருமையத்தில் பிரிக்கப்பட்டு தரம் பிரிக்கப்பட்ட அந்த பதிவுகள் தான் வாழ்ந்தாந்தத்தில் சமுதாய பதிவாக பதிகிறது என்று சொல்லுகிறோம் இப்பொழுது மனிதர்கள் எல்லாம் புண்ணியம் செய்து கருமையத்திலே மாற்றத்தை செய்து கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால் இந்த வான்காந்தத்திலும் அந்த மாற்றம் நிகழும் வான்காந்தத்தில் இருக்கக்கூடிய பதிவுகளிலும் அந்த பதிவு அழுத்தம் குறையும் மனிதர்கள் எல்லாம் மாறிவிட்டார்கள் என்று சொன்னால் இயற்கையிலிருந்து வரக்கூடிய இயற்கை சீற்றங்கள் எல்லாம் நின்றுவிடும் இந்த சமுதாய பதிவினுடைய அழுத்தம் குறைந்துவிடும் இயற்கை நமக்கு மிகவும் சாதகமான நிலையில் சாதகமான நிலைன்னு சொல்லக்கூடாது இயல்பான நிலையில் நமக்கு என்னென்ன வர வேண்டுமோ கொடுக்க வேண்டுமோ சரியாக கொடுக்கும் ஆனால் இங்கு கருமயத்தில் இது தரம் பிரிக்கப்பட்டு அந்த கர்மவினை அதிகமாகும்போது அது வான்காந்தத்திலும் அதிகமாகும் போது அது இயற்கை சீற்றமாக நமக்கு ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் துன்பம் கொடுக்கக்கூடியதாக அமைகிறது ஆக இப்போ இந்த சிந்தனையிலே நாம் உள்ளது உள்ளபடியே பதியப்படுகிற பதிவுகள் என்பது அது நமக்கு மீண்டும் எண்ணமாக வரும்போது அது நம்மை விளக்கத்தின் அடிப்படையில் மாற்றுவதற்கு முயற்சி செய்வது இல்லை என்பதை இங்கு விளங்கி கொண்டோம் இப்போ இதுல மூளை என்பதும் அப்படிதான் இருக்கிறது இந்த இடத்தை கொஞ்சம் நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கு ஏனென்று சொன்னால் இப்பொழுது விஞ்ஞானம் என்ன சொல்லுகிறது இந்த எண்ணங்கள் எல்லாம் எழுவது எங்கிருந்து எங்கிருந்து எண்ணங்கள் தோன்றுகிறது மனம் எங்கிருந்து செயல்படுகிறது மனம் எங்கிருந்து எண்ணுகிறது இந்த எண்ணங்கள் எல்லாம் எங்கு இருக்கிறது என்று இந்த விஞ்ஞான மருத்துவம் என்ன சொல்லுகிறது என்று பார்த்தால் அது மூளையில் இருந்துதான் செயல்படுகிறது என்று அடித்து சொல்லுகிறது அந்த விஞ்ஞானம் சொன்ன உடனே நமது இந்த கல்வி படித்த மாணவர்கள் கல்வியாளர்கள் மெத்த படித்தவர்கள் என்று சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய அனைவரும் அதைத்தான் நம்புவார்கள் மூளையில் தான் இவையெல்லாம் வருகிறது வருகிறது என்று சொல்லுகிறார்கள் விஞ்ஞானம் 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 என்று கொண்டிருப்பவர்கள் சில பேர் விஞ்ஞானத்தை மட்டுமே பிடித்துக் கொண்டிருப்பவர்கள் விஞ்ஞானத்தை எல்லாம் பொய் என்று கொண்டிருப்பார்கள் மிஸ்டர் ஜி கே என்று ஒருவர் அப்படிதான் பேசிக்கொண்டே இருப்பார் அவர் விஞ்ஞானத்தை மட்டுமே சொல்லுவார் விஞ்ஞானம் எல்லாம் கிடையாது என்று சொல்வார் இப்போ மூளையிலிருந்து தான் இவ்வளவும் வருகிறது என்று சொல்லுகிறார்கள் அப்படி என்று சொன்னால் அங்கு விளக்கம் என்பதே மனிதனுக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை அப்ப என்ன ஆயிரும் பழக்கத்தின்படியே அவன் செய்வான் பழக்கத்தின்படியே அவன் செய்வான் அப்ப விளக்கம் என்பது எங்கு கருமையத்தில் அது பிரிக்கப்பட்டு அங்கதான் விளக்கம் என்பது இது கெட்டது இது நல்லது என்று பிரிக்கப்படும் பொழுது அந்த விளைவை கணித்த விழிப்பு நிலை என்று ஒன்று வருகிறதே அப்பொழுதுதானே நமக்கு விளக்கத்தின்படி வாழ முடியும் விளக்கத்தின்படி வாழ்வது என்றால் துன்பம் போக்கும் செயல்களை செய்ய வேண்டும் என்றும் துன்பம் கொடுக்கும் செயல்களை செய்யக்கூடாது என்ற ஒரு டிசிஷன் எடுக்கணும்ல அது எங்க எடுக்கப்படுகிறது அந்த கருமையத்தில் தான் எடுக்கப்படுகிறது அது மட்டுமல்ல இந்த கருமையத்தில் இருக்கக்கூடிய பதிவுகள் தான் விளைவை கொடுக்கிறது மூளையிலேயே எல்லாமே இருக்குது அப்படின்னு மூளையே எல்லாத்தையும் கொடுத்துருது அங்கிருந்துதான் எண்ணம் வருகிறது என்று சொன்னால் இன்னும் விஞ்ஞானம் கருமையம் என்பதை கண்டு அறியவில்லை நீங்கள் கண்டுபிடிக்கவில்லை என்பதற்காக அதை இல்லை என்று சொல்லுகிறீர்கள் ஆனால் மூளையிலே மூளையை மட்டும் வைத்துக்கொண்டு கொண்டு நன்மை தீமை என்று பிரித்து உணரக்கூடிய நிலை இந்த மனிதனுக்கு கிடையாது மூளை உள்ளது உள்ளபடி இருக்கிறத இருக்கிறத தான் அதை செயல்படுத்த செய்யுமே தவிர அதை சிந்தித்து செயல்படுத்த செய்யாது நீங்கள் இப்பொழுது கல்வி பயில்கிறார்கள் மாணவர்கள் அதை இப்ப வாத்தியார் சொல்றத அப்படி கேட்குறாங்க இவன் மூளையிலே பதிந்து மூளையிலே வெளிப்பட்டான் என்று சொன்னால் மார்க் வாங்கிறதுக்கு மனப்பாடம் பண்றான்னு அர்த்தம் நீங்க சொல்லுவீங்க இவன் மனப்பாடம் பண்ணி படிக்கிறான் அப்படின்னு சொல்லுவீங்க அப்ப அவன் என்ன பண்றான் மூளையில மூளையில மூளையிலிருந்து அப்படியே வெளியே எடுத்துடுறான் ஆனால் சில பேர் என்ன சில பையங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா அதை புரிந்து கொண்டு இது எப்படி சார் என்று ஆராய்ச்சி பூர்வமாக விளக்கத்தின் வழி கேள்வி கேட்பான் ஆசிரியரே கேள்வி கேட்பான் அவன் கருமையத்திலிருந்து கேள்வி கேட்கிறான் வெறும் மட்டும் தான் அப்படின்னு இந்த உள்ளது உள்ளபடியேங்கிறது மனப்பாடம் பண்றது ஆனால் புரிந்து படிப்பது விளங்கி கொண்டு படிப்பது என்று சொன்னால் அது கருமயத்துக்கு செல்ல வேண்டும் கருமயத்தில தான் மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றம் செய்யக்கூடிய ஒரு விளக்கத்தின் அடிப்படையில் மாற்றக்கூடிய ஒரு நிலை கருமயத்தில் மட்டும்தான் நிகழும் அப்படி இல்லை என்று சொன்னால் இது இப்படித்தான் என்று சொல்லிவிடுவார்கள் ஆனால்தான் இன்னைக்கு விஞ்ஞானம் என்ன சொல்லுது இது இப்படி ஒரு நோய் இது இது இப்படிதான் வரும் அது அப்படிதான் இருக்கும் அது ஒன்றும் பண்ண முடியாது அப்படியே விற்று அப்படியே இறந்துருவாரு அப்ப இது உள்ளது உள்ளபடி நாங்கள் இதை ஸ்கேன் பார்ப்போம் இது இப்படி இருக்குது அது அப்படிதான் இருக்கும் அது ஒன்றும் பண்ண முடியாது அதான் மூளை ஆனால் கருமையம் என்ற நிலைக்கு எப்பொழுது நீங்கள் செல்லுகிறீர்களோ அங்குதான் விளக்கம் என்பது அங்கு தோன்றும் அப்ப கருமையத்துல என்ன செய்ய முடியும் எது துன்பம் போக்குவது என்று பிரித்து நாம் நாம் அந்த அந்த புண்ணியம் என்ற செயலுக்கு மாறி செயல்களை மாற்றி செய்யும் பொழுது இதை எல்லாத்தையும் சரி செய்ய முடியும் அப்போ ஒரு நோயை கூட சரி செய்ய முடியும் என்று எப்பொழுது சொல்ல முடியும் கருமயத்தில் போய் இந்த விளக்கத்தின்படி அந்த எண்ணத்தை எண்ணும் போதுதான் விளக்கத்தின் வழியில் அந்த சிந்தனை செய்யும் பொழுதுதான் அது கிடைக்குமே தவிர நீங்கள் உள்ளது உள்ளபடி அந்த மூளையின் படிப்பை வைத்துக் கொண்டே பார்த்தால் கிடைக்காது இப்பொழுது மருத்துவம் படிக்கிறார்கள் படிக்கிறத வச்சே மருத்துவம் செய்கிறார்கள் ஆனால் நீங்கள் படித்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் அதன் பிறகு கருமையத்தில் சென்று அந்த விளக்கத்தின் அடிப்படையில் நீங்கள் அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா அங்கு துன்பம் போக்க முடியும் அப்படி இல்லைன்னா என்ன நம்ம படித்தோமோ அதை அப்படியே சொல்லுவோம் இவ்வளவுதான் அதற்கு அடுத்த நிலை என்பதற்கு செல்ல முடியாது இன்றைக்கு சமுதாயம் விஞ்ஞானம் வளர்ச்சி அடைய அடைய இது இந்த மூளையின் அளவிலேயே நிற்கிறது உள்ளது உள்ளபடியே எப்படித்தான் என்று நிற்கிறது இதை ஒன்றும் செய்ய முடியாது என்று நிற்கிறது ஆனால் அப்படி அல்ல சரி இதை இதே போல இந்த உள்ளது உள்ளபடியே என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு பதிவுகளில் நம்ம என்ன செய்யலாம் இந்த செயல் புண்ணிய பதிவு என்று சொல்லுகிறோமே அதையும் கூட சொல்லலாம் அது பதிவுது இல்லையா அது என்ன செய்யும் அது உடனடியாக விளைவை கொடுத்து விடுகிறது விளை விளைவை கொடுத்து விட்டு பதிவாக இருக்கிறது அது என்னமாக வந்து கொண்டு இருக்கிறது அதுக்கு விளைவை கொடுக்க வேண்டிய வேலை எதுவுமே இல்லை அதுவும் உள்ளது உள்ளபடியே இருக்குதுன்னு வச்சுக்குவோம் அது வர்றதுனால ஏதாவது பாதிப்பு இருக்கிறதா தான் நடக்கிறது ஆனால் இப்ப நம்ம எங்க கேர்ஃபுல்லா இருக்க வேண்டியிருக்கு அந்த துன்பம் தரக்கூடிய அந்த பாவ பதிவுகள் இருக்கிறதே அது மீண்டும் எண்ணமாக வந்து மீண்டும் செயலாக வந்தால் அங்கதான் பிரச்சனை அப்ப இந்த இடத்துல பிரிச்சு பார்க்க வேண்டி இருக்கிறது நன்மையான பதிவுகள் செயல் பதிவுகள் அது செயலாக மீண்டும் எண்ணமாக வந்தால் வந்து வரட்டும் ஆனால் இந்த தீய பதிவுகள் வந்துவிடக் கூடாது என்பதுதான் வாழ்வினுடைய நோக்கம் அப்ப இந்த இடத்தை நாம் இப்படி பிரித்து பார்த்து உணர வேண்டியிருக்கிறது இந்த உள்ளது உள்ளபடியே பதிந்து வரக்கூடியது பழக்க ஆக இன்னைக்கு விஞ்ஞானம் சொல்லக்கூடிய மூளையில்தான் அத்தனையும் இருக்கிறது என்று சொன்னார் அவன் பழக்கத்தின்படியே தான் வாழ்ந்து கொண்டிருப்பான் விளக்கத்தின்படி அவன் தன்னை மாற்றிக்கொள்வதற்கோ தன்னை தீர்த்து கொள்வதற்கோ துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கோ வழியே இல்லை என்ற ஒரு நிலை ஆகிவிடும் இன்றைய விஞ்ஞானம் அப்படிதான் சொல்லிக்கொண்டிருக்கிறது அந்த விஞ்ஞானம் கர்மயத்தை உணரும் வரை இப்படித்தான் கொண்டிருக்கும் ஆக இந்த கருமயம் என்ற ஒன்று இருக்கிறது அதுதான் மனித வாழ்ப்பின் ஒரு ஆதாரமாக இருக்கிறது மனிதனையே மாற்றக்கூடிய ஒரு மையமாக இருக்கிறது அறிவாகிய தெய்வத்தின் இருப்பிடமாக இருக்கிறது அந்த ஒரு கர்மயத்தை பற்றிய ஞானத்தை உணர்வது வேதாத்ரி மகரிஷி அவர்களுடைய தத்துவத்தில் மிக விளக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது வருங்காலத்தில் அந்த கர்மயத்தை உணர்வோம் உணர்ந்து விளக்கத்தின் அடிப்படையில் செயல்படுவோம் பழக்கத்திலிருந்து நம்மை மாற்றிக்கொள்வோம் வாழ்க வளமுடன்